ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளுடைய வாழ்வியல் சிந்தனை நம்முடைய அன்றாட தினசரி நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள். ஒரு வாழ்வே ஒரு சவால் தான், ஒரு குடும்பமும் ஒரு சவால் தான், ஒரு திருமண வாழ்வே ஒரு சவால் தான், துறவற வாழ்வும் சவால் தான். Each and every day it's a challenge. ஒரு நன்றாக வாழ வேண்டும் என்றால், கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழ வேண்டுமா, it's a big challenges. Life is filled with challenges. நிறைய சவால்கள், நிறைய சறுக்கல்கள், நிறைய போராட்டங்கள். இன்றைக்கு பாருங்கள், அவ்வளோ அழகான இயேசுடைய அற்புதமான வார்த்தைகள். நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுடைய பணியை செய்கின்ற போது, அது யாராக இருந்தாலும் சரி, அது குருக்களோ அது பொது நிலையினரோ, கடவுளுடைய பணிகளை செய்கின்ற போது நிறைய சவால்கள். கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழ்கின்ற பொழுது நிச்சயம் அதற்குரிய எதிர்ப்புகள், விமர்சனங்கள் நிறைய வரதான் செய்யும். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? இன்றைக்கெல்லாம் மக்கள் சீக்கிரமாக முடங்கி போய்விடுகிறார்கள், சோர்வடைகிறார்கள், களைப்பு, ஒரு விரக்தி, ஒரு நிம்மதி இல்லாமை, சந்தோஷம் இல்லாமல் எல்லாம் இருக்கும், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தை வலிமையாய், வல்லமையாய், பலமாய் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு எரிபொருளாய் வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஓநாய் என்றால் it's a full with challenges, இல்லையா? நிறைய சவால்கள் மத்தியில் தான் குடும்ப வாழ்வு. அதில் பாம்பு போல முன்மதி உடையவர்கள், புத்திசாலித்தனமாக இருங்கள், முன்மதி உடையவர்களாக, த ப்ரூடன்ஸ், அதான் ஆங்கிலத்தில் வார்த்தை, த ப்ரூடன்ஸ், முன்மதி உடையவர்களாக இருங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே சிந்தித்து முன்மதி உடையவர்களாக இருங்கள். அதே போல புறாவை போல கபடற்றவராய் இருங்கள். That is should not be a cunningness, சூழ்ச்சித்தனம் அல்ல, பொய்யான போலித்தனம் அல்ல, கபடற்றவர்களாய் இருங்கள். அவ்வளோ அழகாக அப்படியே ஒரு சின்ன சின்ன விலங்குகளை வைத்து கடவுள் கொடுக்கின்ற அழகான உதாரணங்கள். ஆக ஓநாய்களிடையே உங்கள் ஆட்டுக்குட்டியை போல சவால்கள் மத்தியில்தான் குடும்ப வாழ்க்கை, போராட்டங்கள் மத்தியில்தான் திருமண வாழ்க்கை, நம்முடைய சறுக்கல்கள் மத்தியில்தான், சரிவுகள் மத்தியில்தான் துறவற வாழ்வு. ஆகவே முன்மதி உடையவர்களாகவும் கபடற்றவர்களாக இருங்கள். இப்படி நாம் இருக்கின்ற பொழுது நாம் என்னவெல்லாம் நடக்கும், என்ன பேச வேண்டும், ஏது பேச வேண்டும் என்பதை பற்றி கவலைப்படாது. நான் உங்களுக்கு சொல்லித்த நிச்சயமாக பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள், பல எதிர்ப்புகள், பல விமர்சனங்கள், பல சவால்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக சந்திக்கின்ற பொழுதெல்லாம் மிகப்பெரிய பலமாய் சக்தியாக இருப்பது ஆவியானவர். நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை, என்ன செய்ய வேண்டும் என்பதை it's all pray to the Holy Spirit. தந்தையாம் ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எவ்வளவு அழகான ஒரு அற்புதமான வல்லமையுள்ள வார்த்தையிலேயே ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதாவது ஒரு விளக்கு எரிய வேண்டுமென்றால் எண்ணெய் அவசியம். எண்ணெய் போல இருப்பது தான் தூய ஆவி. தூய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியமானது.
ஆவியான அந்த ஆவி என்பது என்ற வார்த்தை லத்தீன் வார்த்தையிலிருந்து வருகிறது. ஸ்பிரிட் ஆங்கிலத்தில் ஸ்பிரித்தூஸ் என்றது லத்தீன் வார்த்தை. அப்படின்னா என்னன்னா மென்மையான உயிர் மூச்சு என்ற அர்த்தம். ஆவியானவருக்கு அழகான விளக்கங்கள், மென்மையான உயிர் மூச்சு. நம்முடைய வாழ்க்கையின் மென்மையான உயிர் மூச்சாக இருப்பது தான் தூய ஆவி. தூய ஆவி நம்முடைய வாழ்வில் இல்லை என்றால் நுரையீரல் இல்லாமல் சுவாசிக்க முயற்சி செய்வது போல. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்ப்புகள், சவால்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பலவீனங்கள், கவலைகள், பதற்றங்கள், மன அழுத்தங்கள், மனச்சோர்வுகள், இதையெல்லாம் எதிர்கொள்ள தூய ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார் என்று அற்புதமான இன்றைய நாளுடைய நற்செய்தி. அதோட இறுதி வரை மன உறுதியாக இருங்கள். What a beautiful statement. Mental stamina, mental stability, the consistency of the mental attitude என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். இறுதி வரை மன உறுதியாக இயேசுக்கு உகந்த வாழ்க்கை, உகந்த வாழ்க்கை நாம் வாழ இறுதி வரை மன உறுதியாக இருங்கள் என்ற அற்புதமான இன்றைய நாளுடைய நற்செய்தியை நாம் சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். தூய ஆவியானவர் வழியாக அனுதினமும் ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துவோம். முன்மதி உடையவராய் கபடற்றவர்களாய் நாம் வாழ்வோம். சவால்கள் சரிவுகள் மத்தியில் இயேசுவை இறுக பிடித்து கொண்டு மன உறுதியோடு வாழ அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.